அஞ்சலி சொன்ன இடத்துக்கு துளசி வர்றாங்க. அங்கேருந்து ரெண்டு பேருமே ரெண்டு சைடாக பிரிஞ்சு அந்த அம்மாவை தேடுறாங்க. ஒரு வழியாக அந்த அம்மா கோயில் வாசலில் உக்காந்துருக்கிறத பார்த்துடுறாங்க. ரெண்டு பேருமே ஓடி வராங்க அந்த அம்மா கிட்ட. அந்த நேரம் குறுக்கால மகேஷ் காரை எடுத்துட்டு வந்து நிறுத்துறாரு. மகேஷை பார்த்தவனே அஞ்சலி துளசியை நிப்பாட்டுறாங்க. வேண்டாங்க்கா, அவன் ஒரு சைக்கோ, என்ன வேணாலும் பண்ணுவான், இப்போதைக்கு வேண்டாம், எப்படியாவது அந்த அம்மாவை நம்ம பின்னாடி காப்பாற்றிடலாம், இப்போ அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க. மகேஷ் அந்த அம்மா கிட்ட, என்னம்மா இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, உன் புள்ள கூப்பிட்றல்ல வா அப்படின்னு கூப்பிட, அங்கே எதேச்சமாக வந்த ஒருத்தர், ஏன்பா என்னாச்சு, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்க, இல்லைங்க இது எங்கள் அம்மா, இவங்க மனநலம் சரியில்லாதவங்க அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல, மகேஷ் அந்த அம்மாவோட காதில் இப்போ நீ வரலனா உன் பையன் முருகனை நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா வாயை மூடிட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக எழுந்திரிச்சு மகேஷோட வராங்க. முருகன் கோயிலுக்குள்ள அந்த பிக்சர் வாட்ஸ்அப்பில் வந்த பிக்சர் டவுன்லோட் ஆகி பார்த்துட்டு இருக்காரு. அது தன்னுடைய அம்மாவோட பிக்சர். அந்த ஆனந்தத்தில் அவர் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காரு ஃபோட்டோ பார்த்து. ரேவதி அங்கே வராங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இதுதான் எங்கள் அம்மா அப்படின்னு ஃபோட்டோவை காட்டுறாரு. உடனே ரேவதி, என்னங்க இப்போது வாசலில் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்கல்ல, இப்போ ஒரு அம்மாவுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கின்னு வந்து கொடுத்தீங்களே, அது இவங்களுக்காக தாங்க, நானும் சாப்பாடு ஊட்டி விட்டேன், இப்போ அங்கே தான் உட்காந்துருப்பாங்க, வாங்க நம்ம போய் பார்க்கலான்னு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. அந்த அம்மா அந்த இடத்துல இல்லாததை பார்த்து அங்கே எதேச்சமாக முன்னாடியே வந்தார் இல்லையா, அவர்கிட்ட கேட்குறாங்க, எங்க இங்கே ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க, அவங்கள பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு மனநிலை சரியில்லையாம்பா அப்படின்னு சொன்னதை கேட்ட முருகன் ஓன்னு அங்கே கீழே விழுந்து அழுகுறாரு. அஞ்சலி கேஷுவலாக வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. மகேஷ் ரொம்பவும் யோசனை பண்ணிக்கிட்டே ஹாலில் நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு, என்னவோ யோசனையிலே இருக்கீங்களே அப்படின்னு கேட்க, நான் இப்போ தான் வந்தேன், கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு கிளம்பும்போது அஞ்சலியோட செப்பலை பார்த்துறாரு மகேஷ். இந்த செப்பல் போட்ட பொண்ணு தானே அந்த அம்மாவை வந்து காப்பாத்துனது, அப்போது வீடியோவில் பார்த்த செப்பலும் இதுவும் ஒன்றா இருக்கே, அப்போ காப்பாற்றின பொண்ணு அஞ்சலியா, அப்போ அஞ்சலி உயிரோடு இருக்காளா, இதை முதல்ல நம்ம செக் பண்ணணும், கண்டுபிடிக்கணும், எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணவருக்கு, ஓ பிளட் எடுத்து நம்ம செக் பண்ணிடலாம், இவளோட பிளட்டும் அஞ்சலியோட பிளட்டும் ஒன்றா இருந்ததுன்னா அப்போ இவ அஞ்சலி தான். அஞ்சலி கிட்ட போய் சாப்பிட்டுட்டு தூங்கு நைட்டில் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு வேண்டாம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை ஏதாவது ஒன்று சாப்பிடு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராரு. சப்பாத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் கொடுக்குறாரு. இந்த ஜூஸ் எனக்கு வேணாம் அப்படின்னு அஞ்சலி சொல்ல, இல்லை இல்லை நீ ஜூஸ் குடித்தா நல்லது குடி அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்குற. ஜூஸ் குடித்த உடனே எனக்கு என்னவோ தூக்கமாக வருது, நான் போய் தூங்குறேன், எனக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு அஞ்சலி போய் தூங்குறாங்க. இந்த அஞ்சலி போய் தூங்கினாலே அட்லீஸ்ட் அந்த கதவை லாக் பண்ணிட்டாவது போய் தூங்கியிருக்கலாம். அப்படியே போய் தூங்கியாச்சு. மகேஷ் அழகாக உள்ளே வந்து அஞ்சலியோட பிளட்டை கலெக்ட் பண்ணிடுறாரு. கலெக்ட் பண்ணிவிட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, நான் சாம்பிள் அனுப்புகிறேன், கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், அஞ்சலி பிளட்டும் இவங்க பிளட்டும் ஒன்றா இருக்கான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. மறுநாள் காலையில் பிளட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு கால் வருது.
அந்த கால் வந்து எடுக்கும்போது நல்லா ஓடிட்டு இருந்த டிவி அலையலையாக மாறுது. இதனால் டவுட் வருது மகேஷ்க்கு. உடனே அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி இதை பற்றி கேட்கும்போது அவர் உங்கள் ஃபோனை யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க சார், அது உடனடியாக பாருங்கள், பார்த்துட்டு அதை டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல உடனே செக் பண்ணுறாரு. தன்னை யாரோ ஹேக் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டு என்னை யார் ஹேக் பண்ணியிருக்காங்க, அப்போ நான் பேசுறது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டு தான் அந்த அம்மாவை இவங்க காப்பாற்றிருக்காங்க, யாரு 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 அப்படின்னு சைக்கோ மாதிரி கத்திட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது அஞ்சலி தான் அப்படின்னு தெரிஞ்சால் நிஜமாவே அஞ்சலியை இவரே இந்த முறை கொலை பண்ணிடுவார் போல இருக்கு. பாவம் இந்த அஞ்சலி மாட்ட போகிறது உறுதி.